அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இஸ்ரேலை கிறிஸ்துவ நாடுகள் ஏன் ஆதரிக்கின்றன? இஸ்ரேல் ஒரு யூத தேசம். 1946ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்கா நாட்டால் உருவாக்கப்பட்ட ஒரு யூத நாடே இஸ்ரேல் நாடு. இந்த நாடு மத்திய தரைக்கடல் பகுதியில் இருந்த பாலஸ்தீனம் என்ற ஒரு நாட்டை பிரித்து யூதர்களுக்காக ஒரு நாடு உருவாக்கி கொடுக்கப்பட்டது. இந்த பாலஸ்தீன் நாடு ஒரு இஸ்லாமிய நாடு ஆகும். எனவேதான் இன்று வரையிலும் பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையேயான பிரச்சனை நீர் பூத்த நெருப்பாக தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கின்றது. உலகில் கிறிஸ்துவர்களே அதிகம், இதேபோன்று கிறிஸ்துவ நாடுகள்தான் அதிகம். எனவே பெரும்பான்மையான கிறிஸ்துவ நாடுகள் கண்ணை மூடிக்கொண்டு இஸ்ரேலை ஆதரிக்கின்றார்கள். இஸ்லாமிய நாடுகள் பல பாலஸ்தீனத்தை ஆதரிக்கின்றார்கள். இந்த மோதலுக்கான காரணம் மற்றும் பின்னணி என்ன என்பதை நாம் காணலாம். 1947இல் பாலஸ்தீன் நாட்டில் குடியிருந்த மக்கள் தொகை 80% இஸ்லாமியர்கள், 12% கிறிஸ்துவர்கள், 6% யூதர்கள் என இருந்தது. ஆனால் இன்று இது அப்படியே தலைகீழாக உள்ளது. 2019ஆம் ஆண்டு இஸ்ரேலிய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 79% யூதர்களும் 18% இஸ்லாமியர்களும் 2% கிறிஸ்துவர்களுமே உள்ளார்கள். 1946இல் இரு நாடுகளின் வரைபடத்தை ஒப்பிட்டு பார்த்தால் இஸ்ரேல் வெறும் 5% நிலப்பரப்பை மட்டுமே வைத்திருந்தது. பாலஸ்தீனம் மற்ற நிலப்பரப்புகளை கை கொண்டிருந்தது. ஆனால் இன்று இது தலைகீழாக மாறியுள்ளது. பாலஸ்தீனத்திடம் வெறும் 5% நிலப்பரப்பு மட்டுமே உள்ளது. மற்ற அனைத்து பகுதிகளையும் இஸ்ரேல் விழுங்கிவிட்டது. அதாவது தனது அசுரபல இராணுவத்தால் பாலஸ்தீனத்தின் பல பகுதிகளை தொடர்ந்து ஆக்கிரமித்து வந்து கொண்டே இருக்கிறது. இதை எதிர்த்துத்தான் பாலஸ்தீனியர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். இதனால்தான் இந்த பிரச்சனையும் தீராமல் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. பாலஸ்தீன இஸ்ரேல் மோதலில் பல கிறிஸ்துவ நாடுகள் தொடர்ந்து இஸ்ரேலை ஆதரிக்கின்றன என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம். இது பழைய கதை என்று கூட கூறலாம். இன்று நிலைமை மாறிவிட்டது.
பாலஸ்தீன் இஸ்ரேல் போரினால் ஐநா பொது சபையால் தற்பொழுது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதில் 193 நாடுகள் ஐநா சபையில் உறுப்பு நாடுகளாக உள்ளன. முதல் கட்ட வாக்கெடுப்பின் பொழுது 14 நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தன. 140 நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராகவே வாக்களித்திருந்தன. மற்ற நாடுகள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை. இதேபோன்று சென்ற வாரம் இரண்டாவது முறையாக இப்போரை மையமாக வைத்து ஐநா அவையில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்த வாக்கெடுப்பில் முன்பை விட இஸ்ரேலினுடைய நிலை பரிதாபமாகத்தான் உள்ளது. 14 நாடுகள் முன்பு இஸ்ரேலை ஆதரித்தன. இம்முறை வெறும் 10 நாடுகளே இஸ்ரேலை ஆதரித்துள்ளன. 150 நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களித்துள்ளன. மற்ற நாடுகள் வெளிநடப்பு செய்துவிட்டன. இவ்வளவு நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களித்தாலும் கூட அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இதனால் வரையில் இஸ்ரேலை காப்பாற்றிக் கொண்டே வருகின்றது. அமெரிக்காவோடு சேர்ந்து மற்ற 10 நாடுகள் எவை இஸ்ரேலுக்கு ஆதரவாக வாக்களித்தவை என்று பார்த்தால் இந்த நாடுகள் நாம் உலக வரைபடத்தில் தேடக்கூடிய அளவில்தான் உள்ளது. மிகச்சிறிய நாடுகள். இந்த அளவிற்குத்தான் இன்றைய இஸ்ரேலினுடைய நிலையும் உள்ளது. சரி, ஏன் கிறிஸ்துவ நாடுகள் இஸ்ரேலை ஆதரிக்கின்றன? இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் ஐரோப்பிய நாடுகளில் சுமார் 10 லட்சம் யூதர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அதிலும் குறிப்பாக ஜெர்மானியத்தில் இருந்த ஹிட்லரின் படையால் மட்டுமே 6 லட்சத்திற்கும் அதிகமான யூதர்கள் விதம் விதமான முறையில் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். இதற்கு பாவ பரிகாரமாக ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்க நாடும் ஒருங்கிணைந்து யூதர்களுக்கான ஒரு தேசத்தை மத்திய தரைக்கடல் நாடான பாலஸ்தீனத்தில் பெற்று கொடுத்தன. இப்பொழுது யூதர்களுக்காக பரிந்து பேசும் இதே ஐரோப்பிய நாடுகள்தான் ஒரு காலத்தில் யூதர்களை ஓட ஓட விரட்டி கொன்று குவித்தன. ஜெர்மனி மட்டும்தான் யூதர்களை கொன்று குவித்ததா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ரஷ்யா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் பல இதை செய்தன. ஏன் இரண்டாம் உலகப் போர் காலகட்டம் வரையிலும் அமெரிக்காவில் வாழ்ந்த யூதர்கள் தாங்கள் யூதர்கள் என வெளியில் சொல்லிக்கொள்ள பயந்தார்கள். இந்த நிலைதான் மேற்குலக நாடுகளில் இருந்தது. இப்படி யூதர்களை ஓட ஓட விரட்டி கொன்ற கிறிஸ்துவ நாடுகள்தான் இன்று யூதர்களுக்காக பரிந்து பேசுகின்றது. அதற்கு அவர்கள் கூறும் காரணம், யூதர்கள் ஏற்கனவே பலர் கொல்லப்பட்டு விட்டார்கள், அவர்களுக்கான பாவ பரிகாரமாக இன்று அவர்களை ஆதரிக்கின்றோம் என்று கூறுகிறார்கள். இதுதான் உண்மையா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் நாம் கூற வேண்டும். ஏனெனில் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த புனித பூமி இன்றைய பாலஸ்தீன் மற்றும் இஸ்ரேல் நாடுகளே. இந்த நாடுகளில் இயேசு கிறிஸ்து இறுதியாக சிலுவையில் அறையுண்டு மரித்த இடம் Jerusalem, இயேசு கிறிஸ்து பிறந்த இடம் பெத்லகேம், இயேசு கிறிஸ்து வளர்ந்த இடம் நசரேத் என்ற பகுதிகள் ஆகும். இவை அனைத்தும் 14ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு இஸ்லாமிய நாடுகளினுடைய கட்டுப்பாட்டிற்குள் சென்றுவிட்டது. இதனை எதிர்த்துத்தான் பல ஆண்டுகளாக பல கட்டமான முறையில் சிலுவை போர்கள் நடைபெற்றன. ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் மாறி மாறி வெற்றி பெற்று கொண்டாலும் கூட இறுதியாக இஸ்லாமியர்கள் வெற்றி பெற்று இப்பகுதிகள் அனைத்தையும் தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து விட்டார்கள். இதிலிருந்து இரண்டாம் உலகப் போர் நடைபெறும் வரையிலும் ஒட்டமான் பேரரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழ்தான் இந்த பகுதிகள் இருந்தன. இரண்டாம் உலகப் போரில் தி கிரேட் பிரிட்டன் எனப்படக்கூடிய இங்கிலாந்து ஒட்டமான் பேரரசை வீழ்த்தி வெற்றி பெற்றது. இதனால் இங்கிலாந்து இப்பகுதிகளை கைப்பற்றி கொண்டது. மத்திய தரைக்கடல் நாடுகள் அனைத்தும் இஸ்லாமிய நாடுகள். கிறிஸ்துவ நாடுகளுக்கு ஆதரவாக ஒரு நாடு தேவை என்பதனால்தான் உலக கிறிஸ்துவ நாடுகள் ஒருங்கிணைந்து இஸ்ரேல் என்ற ஒரு யூத நாட்டை உருவாக்கி கொடுத்தார்கள். அவ்வாறு அவர்கள் உருவாக்கி கொடுக்கும் பொழுது அங்கு வாழ்ந்த கிறிஸ்துவர்கள் 12%. ஆனால் இஸ்ரேல் நாடு உருவாக்கப்பட்ட பின்னர் இன்று அங்கு வெறும் 2% கிறிஸ்துவர்களே வாழ்கின்றார்கள். யூதர்கள் இஸ்லாமியர்களை மட்டும் அங்கிருந்து விரட்டவில்லை, கிறிஸ்தவர்களையும் சேர்த்துத்தான் விரட்டுகிறார்கள் என்பதுதான் உண்மை. இது மட்டும்தான் காரணமா? மத்திய தரைக்கடல் பகுதியில் தங்களுக்கு ஆதரவான ஒரு நாடு தேவை என்பதனால்தான் இஸ்ரேல் நாட்டை ஐரோப்பியர்கள் உருவாக்கினார்களா என்று பார்த்தால் அதிலும் ஒரு உள்ளடி வேலை உள்ளது. ஆம், இன்று ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளை ஆளக்கூடியவர்கள் யூதர்களே என்றால் மிகையாகாது. அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் உள்ள வங்கிகள், அரசியல், தொழில் நிறுவனங்கள், ஐடி துறை, ஆராய்ச்சித்துறை, அறிவியல், மருத்துவம் என அனைத்திலும் யூதர்களே அதிக அளவு உள்ளார்கள். இவர்களின் பங்குத்தான் கணிசமாக உள்ளது. எனவே மிக பெரிய இடங்களில் யூதர்கள் இருப்பதனால் அந்த நாட்டில் உள்ள சட்ட திட்டங்களை தங்களுக்கு சாதகமாக இவர்கள் பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள். இன்று இஸ்ரேல் இராணுவத்திற்கு அதிகப்படியான நிதியை அளிக்கும் ஒரே நாடு அமெரிக்காதான். அந்த நிதி நிறுத்தப்பட்டாலே இஸ்ரேல் நாட்டால் தொடர்ந்து போரிட முடியாது என்பதே உலக நாடுகளின் கருத்து. இதே போன்றுதான் ஐரோப்பிய நாடுகள் பல இஸ்ரேலுக்கு தொடர்ந்து நிதிகளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றன. இந்த நிதிகள் அனைத்தும் அந்த நாடுகளில் வாழும் யூதர்களினுடைய அறிவுறுத்தலின்படியும் அவர்களினுடைய செயல்பாட்டாலுமே வழங்கப்பட்டு வருகின்றது. இதனால்தான் இன்றளவும் இஸ்ரேல் நாட்டை சுற்றி இருக்கும் அரபு நாடுகளால் ஒன்றுமே செய்ய முடியாத நிலை உள்ளது. இப்படித்தான் இஸ்ரேல் நாடு அங்கு காலோச்சி வருகிறது என்றால் மிகையாகாது. நன்றி.